எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு டைம் டிராவல் பண்ண போறோம். எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம தமிழ்நாட்டுல வைகை நதிக்கரையில சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு உலகத்துக்குள்ள தான் இந்த பயணம். நம்ம சங்க இலக்கியங்கள்ல எல்லாம் ஒரு பெரிய நகர நாகரிகம் பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா அதெல்லாம் வெறும் கவிதை நயத்துக்காக எழுதப்பட்டதா, இல்ல நிஜமாவே அப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்ததா? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நாம இந்த பயணத்தை தொடங்க போறோம். சோ இந்த தேடல் எங்க தொடங்குச்சுன்னா, நம்ம தமிழ் இலக்கியத்தோட இதயமா இருக்கிற வைகை நதிக்கரையில தான். பல வருஷங்களா ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாரும் அந்த இலக்கியத்துல சொன்ன மாதிரி இங்க ஒரு பெரிய நாகரிகம் இருந்திருக்கணும்னு அதுக்கான ஆதாரங்களை தேடிட்டே இருந்தாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போதுதான் கீழடிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருந்த ஒரு தென்னந்தோப்பு அவங்க கவனத்தை ஈர்த்தது. பார்த்தா பூமிக்கு அடியில ஏதோ ஒரு பெரிய ரகசியம் புதைஞ்சிருக்கிறதுக்கான சில அறிகுறிகள் அங்க தெரிய ஆரம்பிச்சது. சரி, ஏதோ இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா கீழடியின் ரகசியங்களை வெளிக்கொண்டு வர்றது ஒன்னும் அவ்ளோ சுலபமா நடக்கல. அதுல நிறைய திருப்பங்கள், சர்ச்சைகள்லாம் இருந்துச்சு. முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏஎஸ்ஐ, அதாவது இந்திய தொல்லியல் துறை அகழாய்வு வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல பெருசா ஒன்னும் கிடைக்கலன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. இது பெரிய போராட்டத்தையே உண்டாக்குச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த அகழாய்வு பொறுப்பை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சங்க காலத்தோட வரலாற்றையே மாத்தி எழுதக்கூடிய பல உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சது. அப்படி தமிழ்நாடு தொல்லியல் துறை கையில எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் சும்மா சொல்லக்கூடாது. அது இந்திய வரலாற்றை திரும்பி பார்க்க வச்ச ஒரு பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பு. அந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? இந்த தேதி தான். இங்க கிடைச்ச பொருட்களை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்தப்போ கீழடி நாகரிகம் குறைஞ்சபட்சம் கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு தெரிய வந்தது. அதாவது யோசிச்சு பாருங்க, சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நாகரிகம் இது. இது ஏதோ தோராயமா சொன்ன கணக்கு கிடையாது. அமெரிக்காவுல மியாமில இருக்கிற பீட்டா அனலிட்டிக் லேப்ல ஆக்சிலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரிங்கிற அதிநவீன முறையை பயன்படுத்தி ரொம்ப துல்லியமா அதை கண்டுபிடிச்சாங்க. சோ இந்த கண்டுபிடிப்போட நம்பகத்தன்மையில யாருக்குமே சந்தேகம் வரல. இந்த ஒரு கண்டுபிடிப்பு நம்ம வரலாற்றையே மாத்திடுச்சு. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல நகரமயமாக்கல் கிமு முன்னூறுல தான் தொடங்குச்சுன்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஆனா கீழடி என்ன சொல்லுது? இல்ல, அதுக்கு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது கிமு ஆறுநூறுலயே இங்க நகர வாழ்க்கை இருந்திருக்குன்னு சொல்லுது. இது வட இந்தியாவுல கங்கை நதிக்கரையில இருந்த நாகரிகத்துக்கு சமகாலத்துது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷம் பழமையானதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அங்க வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, அவங்க என்ன செஞ்சாங்க? இத நாம இப்போ தோண்டி எடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பொருட்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிடைச்ச பொருட்களை பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது. கீழடிங்கிறது ஒரு சாதாரண கிராமம் இல்ல, அது ஒரு செழிப்பான பரபரப்பான நகரம். அங்க பாருங்க, நல்லா கட்டப்பட்ட செங்கல் கட்டிடங்கள், சுடுமண்ணால செஞ்ச குழாய்கள், கிணறுகள்னு ஒரு பக்காவான சிட்டி பிளானிங் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம துணி நெய்யற தொழில், மண்பாண்டம் செய்யற தொழில் எல்லாம் பெரிய அளவுல நடந்திருக்கு. தொலைதூர தேசங்களோட வியாபாரமும் செஞ்சிருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமா அங்க வாழ்ந்த பெரும்பாலான மக்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு.
எழுத்தறிவு பத்தி சொன்னேன் இல்லையா, அதுதான் இங்க கிடைச்சதுலயே ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான மண்பாண்ட ஓடுகள்ல கீறல் குறியீடுகள் கிடைச்சிருக்கு. இது இரும்பு காலத்து மக்கள் எழுத ஆரம்பிச்சதோட முதல் அடையாளமா பார்க்கப்படுது. மக்கள் தங்களோட பேரையோ இல்ல ஏதோ ஒரு குறிப்பையோ பாத்திரங்கள்ல எழுதி வச்சிருக்காங்க. இது அந்த காலத்திலேயே பரவலான எழுத்தறிவு இருந்ததை காட்டுது. அவங்களோட வாழ்க்கை முறையும் ரொம்பவே நேர்த்தியா இருந்திருக்கு. பாருங்க, தங்கம்ல செஞ்ச அழகான பதக்கங்கள், மணிகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம குஜராத், மகாராஷ்டிரா மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து வந்த விலையுயர்ந்த கல்மணிகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க அலங்காரத்துல எவ்வளவு ஆர்வம் காட்டியிருக்காங்கன்னு நமக்கு சொல்லுது. வேலை, வியாபாரம்னு மட்டும் இல்ல, அவங்களுக்கு பொழுதுபோக்குக்கும் குறைச்சல் இல்ல. சுடுமண்ணால செஞ்ச ஆட்டக்காய்கள், பகடைகள்னு நிறைய கிடைச்சிருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம பாண்டின்னு விளையாடுறோமே, அது மாதிரியான விளையாட்டுகளை அவங்களும் விளையாடிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு விளையாட்டு தொடர்ந்து வருதுன்னா அது எவ்வளவு ஆழமான கலாச்சார தொடர்பு பாருங்க. இத்தனை பொருட்கள் கிடைச்சும் ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்கவே இல்ல. அது என்னன்னா, சாமி சிலைகளோ இல்ல வழிபாட்டு பொருட்களோ எதுவுமே கிடைக்கல. ஆயிரக்கணக்கான பொருட்கள்ல ஒண்ணு கூட இல்ல. இதனால ஒருவேளை அந்த சமூகம் மதச்சார்பற்றதா இருந்திருக்கலாமோ, அல்லது அவங்களோட நம்பிக்கை முறைகள் வேற மாதிரி இருந்திருக்கலாமோன்னு ஆராய்ச்சியாளர்கள் யோசிக்கிறாங்க. சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கே, இதையெல்லாம் நாம நேரடியா பார்க்க முடியுமா, அந்த காலத்து வாழ்க்கையை உணர முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். அதுக்கு தான் கீழடியிலே ஒரு பிரம்மாண்டமான அருங்காட்சியகத்தை அமைச்சிருக்காங்க. வாங்க, அதை பத்தி பார்க்கலாம். இந்த மியூசியம் நம்ம பாரம்பரிய செட்டிநாடு கட்டிடக்கலையில ரொம்ப அழகா கட்டப்பட்டிருக்கு. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் தான் அதை திறந்தாங்க. கீழடியில கிடைச்ச ஆயிரக்கணக்கான பொருட்களை பாதுகாப்பா காட்சிப்படுத்தி அந்த பழங்கால நாகரிகத்தோட கதைய அடுத்த தலைமுறைக்கு சொல்றதுதான் இந்த மியூசியத்தோட நோக்கம். இந்த மியூசியம்குள்ள போனீங்கன்னா அது உங்களை அந்த காலத்துக்கே கூட்டிட்டு போயிடும். மொத்தம் ஆறு பிரிவுகளா அதை பிரிச்சிருக்காங்க. முதல் பிரிவுல வைகை நதி பத்தியும் கீழடி நாகரிகம் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததுல அவங்களோட விவசாயம், நீர் மேலாண்மை எப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் மண்பாண்ட தொழில், நெசவு, கடல் வாணிகம், கடைசியா அவங்களோட பொழுதுபோக்கு, வாழ்க்கை முறைன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனி கேலரியில ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க. சும்மா பொருட்களை மட்டும் பார்த்துட்டு வர்ற மியூசியம் இல்ல இது. இங்க டெக்னாலஜியும் சூப்பரா பயன்படுத்தியிருக்காங்க. வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா அகழாய்வு நடந்த இடத்துக்கே போன ஒரு அனுபவத்தை பெறலாம். ஆக்மெண்டட் ரியாலிட்டி மூலமா பொருட்களை இன்னும் தத்ரூபமா பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டாக்குமெண்ட்ரி படம் இருக்கு, இன்டராக்டிவ் கேம்ஸ் இருக்கு. ஏன் உங்க பேரை கூட அந்த காலத்து தமிழ் பிராமி எழுத்துல எழுதி பார்க்குற வசதி கூட இருக்கு. கீழடி இந்திய வரலாற்றோட ஒரு முக்கியமான திருப்புமுனைன்னு சொல்றாங்க. இது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா புரிய வைக்குது. வரலாறுங்கிறது முடிஞ்சு போன ஒரு கதை இல்ல, அது இன்னும் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கீழடி மாதிரி இன்னும் நம்ம கால் தூசிக்கு கீழே எத்தனை கதைகள், எத்தனை நாகரிகங்கள் வெளிவராம காத்துக்கிட்டு இருக்கோ யோசிச்சு பாருங்க.